மிதுன லக்னத்துல பிறக்குறீங்க, மிதுன ராசியில நீங்க பிறக்குறீங்க, உங்களுக்கு எந்த தெய்வம் நன்னா செட் ஆகும் அப்படின்னு கேட்டா சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரை விட்டா வேற சுவாமியே கிடையாது. ஆஞ்சநேயரை நீங்க வடமாலை போடுறது, அதுவும் யோகா ஆஞ்சநேயரா இருந்தா இன்னும் சூப்பர். ஒருவேளை நீங்க மிதுன லக்னத்துல ஒரு ஒரு நட்சத்திரங்கள் மாறும், ஒருவேளை வேற ஏதாவது நட்சத்திரங்கள்ல 2-3 நட்சத்திரங்கள்ல கிராஸ் ஆகி பிறந்திருக்கீங்க, லக்னத்தோட ஒரு நட்சத்திரம் வந்து உங்களுக்கு மிருகசீரிஷமா இருக்கு, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நட்சத்திரமா இருக்குன்னா பஞ்சமுகி ஆஞ்சநேயர் அப்படின்னு என்ன பண்ணா 5 முகம் இருக்கும் சுவாமிக்கு. அந்த மாதிரி ஆஞ்சநேயரை நம்ம சனிக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது, தொடர்ந்து நம்ம வழிபாடு செய்யும்பொழுது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்க அந்த சுவாமியோடைய பிக்சரை வால் பேப்பரை கூட வச்சு வழிபாடு செய்யலாம். என்னன்னா சுவாமி அப்படிங்கிறது உங்க மனசு தான், பாவன ரூபத்துல தான் நம்ம சுவாமியை பார்க்க முடியும். நீங்க போய் படுத்து உருள வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. மனசார நீங்க சுவாமியை வழிபாடு செய்யும்போது நடக்கும். எளிய பரிகாரம் உளுந்து வடை இல்லைன்னா ஒரு 5 பேருக்கு தான தர்மங்கள் செய்யணும். வயோதிக தோற்றம் கொண்ட நபர்களுக்கு நீங்க செருப்பு தானம் பண்ணணும். ரொம்ப கஷ்டமான நிலைமைகள் இதை பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க செட் ஆயிடுவீங்க.
நம்ம channel Gajakesari stellar astrology subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.